வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வித்தியாசமான மற்றும் யூஸ்ஃபுல்லான ஒரு 5 அப்ளிகேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிக்கலாம், அந்த ரெட் கலர் பட்டனை SUBSCRIBE பண்ணிக்கங்க. ப்ளஸ் அந்த பெல் சிம்பிளையும் வச்சு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்க. அப்போ தான் நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல வந்து நம்ம பார்க்க போகிற அப்ளிகேஷனோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Jellify. இந்த Jellify app என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொடுக்குற ஃபோட்டோ வந்து ஜெல்லி மாதிரி கன்வெர்ட் பண்ணிடும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் ஆல்ரெடி ஒரு ஃபோட்டோ வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். அந்த ஃபோட்டோ நான் ஓப்பன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நான் வந்து இப்போ ஷேக் பண்ணாவோ இல்லை வந்து நான் அந்த ஃபோட்டோ மேலே அப்படி வந்து நான் ஸ்வைப் பண்ணாவோ லெஃப்ட் ரைட் எப்படி ஸ்வைப் பண்ணாலையோ அந்த ஃபோட்டோ வந்து ஜெல்லி மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களோட ஃபோட்டோவையும் வந்து நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் ஈஸியாக ஷேர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த new அப்படிங்கிற அந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த 3 டாட் வரும். 3 டாட்டில் வந்து கேமராவா இல்லை வந்து கேலரியான்னு கேட்கும். நீங்கள் கேலரி செலக்ட் பண்ணிவிட்டு எந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் செலக்ட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ஃபேஸை மட்டும் நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஜெல்லி ஃபேம் ஆகிடும். நீங்கள் ஜஸ்ட் நான் இப்போ ஸ்வைப் பண்ணுறேன். அதே மாதிரி நான் ஷேக் பண்ணால் கூட அந்த ஷேக்கிங் தகுந்த மாதிரி வந்து அது வந்து அந்த ஃபோட்டோ வந்து ஜெல்லி மாதிரி அப்படியே ஷேக் ஆகும். ஸோ இந்த மாதிரி உங்களோட ஃபோட்டோஸையும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸனோட ஃபோட்டோஸையும் வந்து நீங்கள் வந்து ஜெல்லிஃபை ஆக்கி உங்கள் ஃப்ரெண்ட்ஸனோட ஈஸியாக ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபோட்டோ நான் கனெக்ட் பண்ணி ஜஸ்ட் நான் அந்த ஷேர் பட்டனை கிளிக் பண்ணினா அதில் வீடியோவா இல்லை வந்து கிஃப்டா அப்படின்னு கேட்கும். நீங்கள் எந்த ஃபார்மெட் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கிஃப்ட்னு செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கொடுத்தோன்னே என்ன ஃபார்மெட்டில் வந்து அது வந்து உங்களுக்கு வந்து ப்ளே ஆகணும் அப்படின்ற மாதிரி கேட்கும். ஸோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் top இல் இருக்கிற இந்த டிக் பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஹையாக லோவாக நார்மலாக இருக்கும். நான் வந்து ஹை செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறேன். கொடுத்தீங்கன்னா அந்த ஃப்ரேம் வந்து கன்வெர்ட் ஆகும். ஒன்ஸ் அது கன்வெர்ட் ஆகி முடிச்சோன்னா நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வாட்ஸ்அப்லையோ இல்லை வந்து Facebookல இல்லை Twitterல இந்த மாதிரி எங்கே வேணாலும் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் அப்படிங்கிற ஒரு app. இந்த app பேருக்கு தகுந்த மாதிரி என்ன ஆகும்னா உங்களோட வீடியோஸை வந்து ரிவர்ஸில் வந்து ப்ளே பண்ண வைக்கும். அதாவது இப்போ நான் வந்து அந்த app ஓப்பன் பண்ணுறேன். என்னோட கிளிப்ஸில் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு வீடியோ நான் ஆல்ரெடி வந்து இது ரிவர்ஸில் நான் வந்து கன்வெர்ட் பண்ணிட்டேன். ஸோ உங்களோட வீடியோ வந்து ரிவர்ஸில் வந்து ப்ளே பண்ண வைக்கும். அது ஸ்லோ மோஷன் வீடியோவாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஹை டெஃபினேஷன் என்ன வீடியோவாக இருந்தாலும் சரி, அந்த வீடியோ வந்து ரிவர்ஸில் வந்து ப்ளே பண்ண வைக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த வந்து இந்த app வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான app அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் வந்து டிக்டாக்லேயும் சரி, இல்லை வந்து Facebook இல்லை வந்து ட்விட்டர் எங்கே வேணாலும் நீங்கள் பார்த்தாலும் அவங்களோட வீடியோஸை வந்து ரிவர்ஸில் ப்ளே பண்ணுற மாதிரி வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. நீங்களும் உங்களோட வீடியோஸ் வந்து இந்த மாதிரி ஈஸியாக வந்து நீங்கள் ரிவர்ஸில் ப்ளே பண்ணுற மாதிரி நீங்கள் கன்வெர்ட் பண்ணலாம். ஸோ எப்படி அப்படின்னு சொல்கிறேன். ஜஸ்ட் நீங்கள் அந்த app வந்து இன்ஸ்டால் பண்ணுங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு ஸ்டார்ட் ரிவர்ஸ் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு உங்களோட கேமராவா இல்லை வந்து கேலரியான்னு கேட்கும். அதாவது சூஸ் மூவியா இல்லை வந்து ரெக்கார்ட் மூவியான்னு கேட்கும். நான் சூஸ் மூவி கிளிக் பண்ணிவிட்டு என்னோட app என்னோட ஃபோனில் இருக்கிற ஏதோ ஒரு வீடியோ வந்து நான் செலக்ட் பண்ணுறேன். இப்போ இந்த தற்போதைக்கு இந்த வீடியோ நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு அந்த வீடியோட சைஸை பொறுத்து இது வந்து எவ்வளோ வேகம் லோட் ஆகும் அப்படிங்கிறது. இப்போ வந்து இந்த வீடியோ லோட் ஆகிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணேன்னா கீழே வந்து அந்த ஃப்ரேம் எவ்வளோ தூரம் எது வரைக்கும் நான் வந்து கன்வெர்ட் பண்ணணும், ரிவர்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கணும், அதை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஸ்டார்ட் கொடுக்குறேன். ஸோ இது வந்து ஃப்ரீ app அப்படின்றதுனால மேக்ஸிமம் குவாலிட்டி வந்து உங்களால் செட் பண்ண முடியாது, மினிமம் குவாலிட்டி தான் இருக்கும். அது HD quality வேணால் நீங்கள் வந்து ப்ரீமியம் தான் வாங்கிக்கணும். ஸோ நான் இதில் இருக்கிற எந்த செட்டிங்ஸும் மாற்றாமல் அப்படி நான் நெக்ஸ்ட் கொடுக்குறேன். இன்கேஸ் உங்களுக்கு மியூசிக் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் இந்த மியூசிக் டேப்பை கிளிக் பண்ணி உங்களுக்கு எந்த மியூசிக் வேணுமோ அந்த மியூசிக் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் எந்த மியூசிக் செட் பண்ணாமல் இப்போ வந்து ஸ்டார்ட் ரிவர்சிங் கொடுக்குறேன். ஸோ இது வந்து ஈஸியாக வந்து அந்த உங்களோட வீடியோ வந்து ரிவர்ஸில் வந்து கனெக்ட் பண்ணிடும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் மேலே இந்த ஃபோட்டோ இந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த வீடியோ வந்து எப்படி ரிவர்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்க்குறதுக்கே வந்து வித்தியாசமாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ கன்வெர்ட் ஆகிடுச்சு. இப்போ கன்வெர்ட் ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து ரிவர்ஸில் ப்ளே ஆகுது. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஸ்லோ மோஷனில் எவ்வளோ அழகாக வந்து ப்ளே ஆகுது. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப ப்ளீஸிங்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களோட வீடியோ வந்து நீங்கள் வந்து ரிவர்ஸில் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அடுத்த app என்னென்னு பார்த்தீங்கன்னா மியூசிக் 3D. கண்டிப்பாக மியூசிக் லவர்ஸ்க்கு இந்த app வந்து கண்டிப்பாக பிடிக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சமான பாட்டை வந்து நீங்கள் வந்து 3D எஃபெக்டில் வந்து கேட்கலாம். 3D effect plus வந்து 7.1 எஃபெக்ட்லேயே வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சமான பாட்டை வந்து நீங்கள் கேட்கலாம். இதுக்கு நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி உங்களோட ஃபோனை வந்து நீங்கள் வந்து ஹெட்ஃபோன் வந்து கனெக்ட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த எஃபெக்ட் வந்து கிடைக்கும். அப்படி இல்லை ஹோம் தியேட்டர் வந்து கனெக்ட் பண்ணியிருந்தால் தான் இது வந்து இந்த 3D எஃபெக்ட்டும் சரி, இல்லை 7.1 எஃபெக்ட்டும் சரி ஒர்க் ஆகும். ஸோ இப்போ ஒரு பாட்டை வந்து நான் ப்ளே பண்ணுறேன். ஸோ ப்ளே பண்ணோன்னே கீழே இங்கே பார்த்தீங்கன்னா 3D and 7.1 அப்படின்னு இருக்கும். இதை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து டேப் பண்ணுறது மூலமாக வந்து அந்த எஃபெக்ட்டை வந்து எனேபிள் பண்ணிக்கலாம். இன்கேஸ் வந்து உங்களுக்கு செட்டிங்ஸ் எதாவது நான் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் இந்த 3 பார் மாதிரி இருக்கலாம், கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த செட்டிங்ஸ் மாற்றுற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும். இது வந்து விர்ச்சுவல் 3D, அப்புறம் உங்களுக்கு சரௌண்ட் 7.1 பேஸ் பூஸ்ட், அப்புறம் வந்து பேன், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இதுலேயே வந்து நீங்கள் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் வந்து உங்களோட ஃபிங்கரை வந்து இந்த மாதிரி ஸ்வைப் பண்ணுறது மூலமாக ஹரிசான்டலாவோ இல்லை வந்து வெர்டிகலாவோ நீங்கள் ஸ்வைப் பண்ணுறது மூலமாக அந்த எஃபெக்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து ஹெட்ஃபோனில் வந்து மாற்றிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து மியூசிக் லவர்ஸ்க்கு வந்து இந்த app வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஐ மீன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த ஆப்பையும் வந்து நீங்கள் download பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. அப்புறம் நம்ம பார்க்க போகிற அப்ளிகேஷனோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆமோ LED wallpaper அப்படிங்கிற app. இந்த app பேருக்கு தகுந்த மாதிரி அட்டகாசமான வால்பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே வந்து எக்கச்சக்கமான வால்பேப்பர்ஸ் வந்து இவங்க தராங்க. அதுவும் 4K குவாலிட்டியில். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டகரிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன கேட்டகரிஸ் வேணுமோ அந்த கேட்டகரிஸ் வந்து நீங்கள் ஈஸியாக சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மோட்டர் சைக்கிள் வேணுமா, மோட்டர் சைக்கிளில் பார்த்தீங்கன்னா ஹை டெஃபினேஷனில் 4K wallpapers எல்லாமே ஹை குவாலிட்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இதை download பண்ணி உங்களோட ஃபோன் ஸ்க்ரீனை வந்து வால்பேப்பராக நீங்கள் வந்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து டெய்லி வந்து வால்பேப்பர்ஸ் சேஞ்ச் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த app வந்து ஒரு தடவையாவது நீங்கள் download பண்ணி இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். அதை தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னா நிறைய apps ஃப்ரீ அப்படிங்கிற app.
app என்னென்னு பார்த்தீங்கன்னா
இந்த app மூலமாக நீங்கள் வந்து பெய்டு அப்ளிகேஷன்ஸை வந்து ஃப்ரீயாக வந்து download பண்ணிக்கலாம். இந்த ஆப்போட பெரிய அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்க லிஸ்ட் பண்ணுற app எல்லாமே வந்து ஹை ரேட்டட் apps, அதாவது 4க்கு மேலே வந்து ரேட் பண்ண apps மட்டும்தான் வந்து இவங்க வந்து லிஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நிறைய கேம்ஸ், அதுக்கப்புறம் ஐகான்ஸ், அதுக்கப்புறம் வந்து சில ப்ரொடக்டிவ் apps, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பாப்புலரான apps கூட வந்து நிறைய வந்து லிஸ்ட் பண்ணாங்க. எக்ஸாம்பிள் சொல்ல போனால் வந்து பவர் ஆடியோ மியூசிக் பிளேயர் அந்த மாதிரி மியூசிக் பிளேயர்ஸ் எல்லாம் வந்து இவங்க வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ். இப்போ வந்து நீங்கள் இப்போ இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் லாங் வந்து உங்களுக்கு வந்து இந்த app வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்ல apps எல்லாமே வந்து ஹை குவாலிட்டியான apps எல்லாமே வந்து இந்த apps ஃப்ரீ app மூலமாக வந்து நீங்கள் வந்து download பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து காசு கொடுத்து ஒரு அப்ளிகேஷன் வாங்க முடியாதவங்க இந்த ஆப்பை நீங்கள் download பண்ணி ரெகுலராக நீங்கள் வந்து செக் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச app வந்து கண்டிப்பாக ஒரு நாள் வந்து லிஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அப்போ வந்து உங்களுக்கான அந்த பெய்டு ஆப்ஸை வந்து நீங்கள் download பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த apps எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த apps வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் apps சம்மந்தமான இல்லை வேறு ஏதாவது apps வந்து உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வேணும்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்னாலஜி சம்மந்தமான வீடியோக்களுக்கு நம்மளோட டெக் குரு தமிழை மறக்காமல் வந்து SUBSCRIBE பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கையும் இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஒரு ஷேரையும் சொல்லிட்டு ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் மிக்க நன்றி.